ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நேற்று வந்து பார்த்திங்கன்னா shopping பண்ண போயிருந்தேன். அடுத்த வாரம் ராஜஸ்தான் போகிறேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்காக வந்து போகிறதுக்காக ட்ரெஸ் அதெல்லாம் வந்து வாங்குறதுக்கு வந்து நான் போயிருந்தேன். ட்ரெஸ்ஸு, ஷூ, பேக்கு அதெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாகவே வீடியோ எடுத்திருக்கேன். பயங்கரமான வெயில் நேற்று, பயங்கரமான வெயில். ராத்திரி காலையில் நாலு மணிக்கு அப்படி ஒரு மழை பெஞ்சுது. கடவுளுக்கே வீட்டுக்குள்ளே இருக்க முடியல. வீடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படி ஒரு ஹீட்டாக இருந்தது. வீடு ஃபுல்லாக ஹீட்டு. இப்படி ஒரு வெயிலை நான் பார்த்ததே கிடையாது. காலையில் வந்து மழை வந்து நாலு மணிக்கு பயங்கரமான ஒரு மழை பெஞ்சுது. அதனால் நாங்கள் போன பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு இங்கே பாருங்கள் ஆளே கிடையாது. அவ்வளோவா ஆள் கிடையாது. பஜாரில் அவ்வளோ கூட்டம் இருக்கும். பாருங்கள், ஆளே கிடையாது. ரொம்ப கம்மியான ஆட்கள் தான் இருந்தாங்க. கடையில் கூட வந்து நாங்கள் ஷோரூமில் தான் எடுத்தோம். வெளியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ட்ரெஸ் வாங்கினோம். ஷோரூமில் ஷூவு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது அதெல்லாம் வந்து வாங்கினோம். நல்லா சூப்பராக இருந்தது பார்க்கறதுக்கு, பிரமாதமாக இருந்தது. பாருங்கள்
ये तो बोल बोल कर अपनी हिम्मत बढ़ा रही है।
பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
एक साथ दो बटन दबाने से इसकी आवाज बंद हो जाए डैड।
தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க.
देखिए।
ஏன்னா கண்டினியூவாக வந்து பேச முடியாது, அதனால் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. அப்பப்போ வந்து பேசுகிறேன். பாருங்கள், செயின் தோடெல்லாம் பாருங்கள்.
आपको ऐसा नहीं करना चाहिए था।
கோயில் பாருங்கள், போகிற இடத்துல ஒரு கோயில் இருக்கும். அந்த கோயில் தான் இது. இது இருக்க பாருங்கள், என்ன அழகாக இருக்குது ட்ரெஸ்ஸு. சோக்கு பொம்மையெல்லாம் நிறைய வச்சுருப்பாங்க இங்கே.
तो नहीं जमाऊं।
கடுமையான வெயில், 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 கடுமையான வெயில். இப்படி ஒரு வெயிலை நான் பார்த்ததே கிடையாது.
இங்கே வந்து பேரம் பேச தெரிஞ்சால் இந்த மாதிரி க வெளியிலலாம் நீங்கள் வாங்கலாம். சில இதில் வந்து பேரம் பேச முடியாது. நான் ஃபிக்ஸ்டு ரேட் சொல்லுவாங்க. முன்னாலாம் குர்த்தி வந்து இரநூத்தம்பது ரூபா, முந்நூற்றம்பது ரூபா வந்து கிடச்சிது. இப்போ மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபா வந்து சொல்கிறாங்க. அது போக அறநூற்றம்பது ரூபா, தொள்ளாயிரம் ரூபாய்க்கெலாம் சூப்பர் சூப்பராக வந்து வச்சுருக்காங்க. பிரமாதமாகலாம் வந்து வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இது வந்து இவ்வளோ வெயிலுக்கு வந்து இந்த பழங்கள் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. பழங்கள் வந்து நான் சாப்பிட்டேன், அதுவும் முப்பது ரூபா தான். தர்பூசணி, பப்பாளி எல்லாம் கலந்து தராங்க. வெறும் முப்பது ரூபாய்க்கு தராங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். டெல்லியிலே வந்து முக்கியமான இடம் அப்படின்னா கரோல்பாக். ஏன்னா எல்லாருமே இங்கே கண்டிப்பாக வருவாங்க, வந்து shopping பண்ண வருவாங்க. எப்போவுமே சனி ஞாயிறுலாம் கூட்டம் அலமோதும். இப்போ வெயில்னால கம்மியாக இருக்குது. சாயந்தரத்துக்கு மேலே ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும். எப்போயுமே வந்து பார்த்திங்கன்னா க தீபாவளி சமயம்லாம் ஃபுல்லாக லைட்டு போட்டு கூட்டம் கூட்டம் அப்படி ஒரு கூட்டம் இருக்கும். நான் கூட நிறைய வீடியோக்கள்லாம் வந்து போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், கல்யாணத்துக்கு உண்டான ட்ரெஸ் ஆண்களுக்கு பெண்களுக்கெல்லாம் வந்து வச்சுருப்பாங்க. பட்டு புடவைகள், அதுக்கப்புறம் பட்டு புடவைன்னு கிடையாது, இங்கே உள்ளவங்க வேறு மாதிரி வருவாங்க. அந்த மாதிரி புடவைகள்லாம் வந்து பாருங்கள். ஷோகேஸ் வந்தாச்சு பாருங்கள், ஃபுல்லாக ட்ரெஸ்ஸு. இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரெஸ் வாங்கினா அது தனியாக உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஆனால் நல்லா இருந்துச்சு. ஆ ஆனால் ஆயரூவா, ஆயிரத்தி ஐநூறுரூவா, ரெண்டாயிரரூவா. பாருங்கள், ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா ஒரு ட்ரெஸ் தான் வீட்டுக்காரர் வாங்கி தருவேன் அப்படின்னு சொன்னார். ஒரு ட்ரெஸ்ஸு வெளியில் வாங்கி கொடுத்தாரு. இப்போ யூடியூப்பில் வேறு பைசா இல்லை. யூடியூப்பில் இருந்தால் எப்போவுமே எங்கெல்லாம் நிறைய பணம் இருக்கும். இப்போ யூடியூப்பில் பைசா இல்லாதனால நான் வாங்கலை.
इसमें कुछ ऐसा है जो हम यहाँ नहीं देख सकते। मैं कुछ समझा नहीं, क्या है ये? अरे नहीं नहीं मिस्टर नोहारा, इसे यहाँ मत खोलना। ये एक राज की बात है जो मैं चाहता नहीं किसी को पता चले। सर, इसके अंदर एक किताब है जो आपको दुनिया भर के
இந்த ஒயிட் ட்ரெஸ் வாங்கலாம்னு நினச்சேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
मैं एक छुट्टी प्लान कर रहा हूँ और ये किताब पढ़कर मैं ये तय करूंगा कि मुझे कहाँ जाना
ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த ட்ரெஸ்ஸு. ஆயரூபா.
अच्छा ठीक है, नहीं खोलता। अच्छा, मेरी बात ध्यान से सुनो, तुम आज इसे अपने साथ ले जाओ और कल वापस ले आना। अच्छा ठीक।
பேக் வந்து என்கிட்ட இல்லை. ஆனால் முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபாய்க்கு நல்ல பேக்காக இருக்குது. அவர் வந்து இப்போ வாங்கி தரல அப்படி சொல்லிட்டாரு. நம்ம என்கிட்ட எப்போவும் யூடியூப் பைசா இருக்கும். இப்போ கடனில் தான் இருக்குது யூடியூப் பைசா. அதனால ஏகப்பட்ட கடனில் தான் வந்து இருக்குது. கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் கடனில் இருக்குது. அதனால் நானும் வாங்கலை, அவர் வாங்கி தரல. அப்புறம் சும்மா பார்த்தோம், அவ்வளோதான். பார்த்துட்டு வந்துட்டேன். நீங்கள் சீக்கிரமாக வீடியோலாம் பாருங்கள். மானிட்டேஷன் ஆகி எனக்கு பணம் வரட்டும். இதுக்கு அடுத்தது ஆண்களுக்கு உண்டான ட்ரெஸ்ஸு. அங்கே பாருங்கள், பேண்ட்டு, ஷர்ட்டு, டிஷர்ட்டு, ஆண்களுக்கு உண்டான பிரிவு பாருங்கள் ஃபுல்லாகவே. இது வந்து ஃபுல்லாகவே ஆண்களுக்கு உண்டான பிரிவு தான்.
नहा लेता हूँ। काम करके आओ फिर नहाओ।
என் வீட்டுக்காரர் வந்து ரெண்டு டிஷர்ட், ரெண்டு ஜீன்ஸ் வாங்கினார். ரெண்டு ஜீன்ஸு ஒரு சட்டையெல்லாம் வாங்கினார்.
ये बढ़िया रहेगी आज के लिए।
தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க.
वो दरअसल हीरो को अचानक बुखार आ गया।
காஸ்ட்லியாகவும் இருக்குது. ஆயரூவா ரெண்டாயிரரூவாய்க்கு இருக்குது. இந்த இரநூறுவாலேருந்து மினிமம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ் வச்சுருக்காங்க. இரநூறு, நானூறு, அறநூறு காஸ்ட்லியாகவும் இருக்குது, கம்மியான விலையிலையும் இருக்குது. நான் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம்.
अब तो कुछ नहीं हो सकता।
आपने खाना खा लिया?
नहीं, मैंने अभी तक खाना नहीं खाया।
मैं बाहर से कुछ लेकर आई हूँ, चलिए साथ में मिलकर
ஜீன்ஸ் பாருங்கள்.
चलिए ना, हम सब मिलकर खाना खाते हैं, मुझे बहुत ज्यादा भूख लगी है। तुम्हें हमेशा ही बहुत ज्यादा भूख लगती है, तुम खाते ही सो जाते हो। आपने बिल्कुल सही।
அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துருவோம்னு சொல்லி ஃபோட்டோவும் எடுத்தேன், வீடியோவும் எடுத்தேன். ஏன்னா அங்கே கண்ணாடி இருக்குது, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்துடலாம். கண்ணாடிக்குள்ளே பாருங்கள், ஃபோட்டோவும் எடுத்து வீடியோவும் எடுத்து ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஷோரூமில் எடுத்த ஃபோட்டோ வீடியோஸ்லாம் நல்லாயிருக்கு. ஏன்னா கண்ணாடி இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்கும் பாருங்கள்.
अगर इन्होंने ये किताब देख ली तो अभी से छुट्टी लेने की जिद करेंगे। क्या करूं मैं, क्या करूं? हाँ, आइडिया।
ஆண்களுக்கு நிறைய ட்ரெஸ் வந்து வச்சுருக்காங்க, எல்லாமே இருக்குது, இல்லாதே கிடையாது. அடுத்து செருப்பு போனோம். அங்கே வந்து எனக்கு வாங்கினது ஒரு செருப்பு வாங்கினேன். அது தனியாக வந்து உங்களுக்கு வீடியோ போடுறேன், நான் என்னெல்லாம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி தனியாக வீடியோ போடுறேன், பாருங்கள்.
இந்த ஷோரூமில் எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. இப்போ வந்து மளிகை சாமான் வாங்கணும் பாக்கெட்டில் ஃப்ளோர் ஃப்ளோராக வச்சுட்டாங்க. ஒரு ஃப்ளோரில் ஆண்கள் ட்ரெஸ்ஸு, ஒரு ஃப்ளோரில் வந்து பெண்கள் ட்ரெஸ்ஸு, ஒரு ஃப்ளோரில் மளிகை சாமான், ஒரு இதில் பிளாஸ்டிக்கு, ஒரு இது எவர் சில்வர், அது இப்படி வீட்டுக்கு தேவையான இது எல்லாமே இந்த ஃப்ளோரில் சூப்பராக வந்து வச்சுருக்காங்க. வீடியோ பிடிச்சா மக்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து போடுற எல்லா வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.